நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூரில் போலீசின் பிடியிலிருந்து தப்பிய வழிப்பறி கொள்ளையனை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். பிரவீன்குமார் என்ற அந்த நபர் இரு தினங்களுக்கு முன் மருத்துவ பரிசோதனைக்காக திருக்கோவிலூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது தப்பி ஓடினார். கண்டாச்சிபுரத்தில் பதுங்கியிருந்த பிரவீன்குமாரை போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.